மேஷ ராசிக்கு வர 2025 மார்ச் 29 சனி பயிற்சி, அதாவது விரய சனி 12ஆம் இடத்துல வரும்போது சனி வந்து விரய சனியாக வருது. அது எது வரைக்கும் இருக்குன்னா 2027 வரைக்கும் இருக்குது. 2025லேருந்து 2026, 2027 வரைக்கும் அதாவது விரய சனி வந்து மேஷ ராசிக்கு நடக்குது. ஆனால் மேஷ ராசிக்கு இந்த சனி பகவான் யாருன்னா 11க்கும் 10க்கும், அதாவது கர்மாவையும் அந்த கர்மாவால் வர்ற பலன்களை லாபமோ நஷ்டமோ அதையும் குறிக்கிற இடம்தான் இந்த சனி பகவான். அவர் வந்து சுபர் வீட்டில் 12ஆம் வீடாக இருந்தாலும் அது வந்து சுபர் வீடு, குரு பகவான் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன கர்ம பலன் வரணுமோ அதுக்குள்ள பணத்தையோ அதுக்குள்ள பொருளையோ கொண்டு வந்து சேர்ப்பார். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஜென்ம விரய சனியினால் ஒரு நெருக்கடிகளும் ஏற்படும். அதே சமயம் இப்போ உடம்பு முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பொருளாதாரம் இருக்கும், இல்லைன்னா அந்த உடம்பை சரி செய்யறதுக்கான பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா லாபாதிபதியும் அவர் தான், கர்மாதிபதியும் அவர் தான். கர்ம என்ன நல்ல கர்மமோ கெட்ட கர்மமோ அதுக்கு தகுந்தபடி உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறவர் தான் சனி பகவான். பொதுவாக சனி பகவான் வந்து நீதிமான், நம்ம செய்கிற பாவ புண்ணியத்துக்கு தகுந்தபடி அவர் வந்து நம்மளுக்கு பலன்களை கொடுப்பார். அது நம்ம பிறக்கும்போது ஜாதகத்தில் அமையும். இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்றது சுபர் வீட்டில் இருக்கிறதுனால சுப விரயமாக மாற்றுவார். உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அதுக்குள்ளே பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பார், இல்லைன்னா ஏற்கனவே பணம் இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 10 கோடி தொழிலில் வந்து ஏதாவது தடங்கள் இருந்தால் அதையெல்லாம் நீக்கி சுபர் வீட்டில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு தொழில்லையோ அல்லது வேலையில் நெருக்கடி இருந்தாலோ அதெல்லாம் மாற்றுவார். இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு விரய சனி ஆரம்பமாகுது. இது வந்து எது வரைக்கும் இருக்குன்னா 2027 வரைக்கும் இந்த விரய சனியானது மேஷ ராசிக்கு இருக்குது. இதுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டு கும்பிட்டு வரும்போது கண்டிப்பாக அதனுடைய பலனானது குறையும். அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் என்ன கர்ணநாதன் இருக்கோ அதையும் வணங்கிட்டு வரணும்.